ஓம் செல்வ கணபதியே சரணம். ரிஷப ராசி நேயர்களுக்கு வணக்கம். ஜென்மகுரு 12 மாதங்கள் உங்கள் பயணம் தொடரப்போகிறது. குரு பெயர்ச்சி நடந்து 9 நாட்கள் கடந்துவிட்டது. ஜென்மகுரு, அதாவது இந்த பதிவு பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும், நல்ல பாதிப்பில்லாதவர்கள், செல்வ செழிப்போடு இருப்பவர்கள் சில கோயில் தகவல்களை தெரிந்து கொண்டு கடவுள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். மேலும் மேலும் வெற்றிகள், செல்வங்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். ஜென்மகுரு வனவாசம் என்பார்கள். எப்படியாவது தன்னுடைய நிலையை மாற்றி அமைக்க முடியும் என்ற நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டிருப்பீர்கள் ரிஷபராசி நேயர்கள். குரு பகவான் தேவகுரு, மிகப்பெரிய அதீத சக்தி கொண்ட சுபசக்தி கொண்ட தேவகுரு. உங்கள் ராசிக்கு அவரே லாபஸ்தானாதிபதி, எட்டுக்குடையவனும் அவரேதான், மறைவு ஸ்தானாதிபதியும் அவரேதான். லாபஸ்தானாதிபதி செல்வங்களை கொடுக்க, சந்தோஷங்களை கொடுக்க, மகிழ்ச்சிகளை கொடுக்க கூடிய ஒருவர் வாழ்க்கையில் அப்படியே தலைகீழாக மாற்றி அமைக்கக்கூடிய அதீத சக்தி குரு பகவானுக்கு உண்டு. அதற்காகத்தான் எல்லோரும் குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். எந்த முயற்சிகளும் வெற்றி அடையவில்லையே என்று நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியின் பாதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. அது உங்கள் கண்ணுக்கு தெரியாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கண்ணுக்கு தெரியாது. இந்த 12 மாத பயணம் அதோட முடிவு பார்த்தீங்கன்னா, தனஸ்தானத்தில் குரு பகவான் 2025 ஆறாம் மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் விதைக்கக்கூடிய விதைகள் எல்லாம் அப்போது மிகப்பெரிய பொருளாதார லாபத்தை கொடுக்கக்கூடிய வடிவில் உங்களுக்கு வந்து அறுவடை செய்யக்கூடிய நேரம் உண்டாகும். சுபமாக அமையும். ரிஷபராசி தைரியத்திற்கு பஞ்சமில்லாத ராசி, வஞ்சமில்லாத ராசி. யாருக்கும் கெட்டதை செய்ய மாட்டார்கள், வஞ்சத்தையும் செய்ய மாட்டார்கள்.
கஷ்டப்படுவோரை பார்த்தால் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய முயற்சிகளை செய்வார்கள் ரிஷபராசினியர்கள். உடல் ஆரோக்கியம் மீது கவனம் வையுங்கள். ஜென்ம குரு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், மனநிலை அதாவது மூளை பிரச்சனைகள், கால்வலி பிரச்சனைகள், இதெல்லாம் பொதுவாக கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மிகப்பெரிய சக்தியை கொடுக்கக்கூடிய நவகிரகங்களில் பிரம்மாண்டமான கிரகம் குரு பகவான். 12 ராசிகளுக்கும் அவருடைய பார்வைகள் நன்மைகளை வாரி வழங்கும். இப்பொழுது குருவின் பார்வை ஐந்தாம் இடத்தில் கேதுவின் மீது பார்வை, ஏழாம் இடத்தில் அதாவது கலத்திரஸ்தானாதிபதி, குடும்பம், மனைவி, வேலை இந்த இடத்தில் பார்வை பதிகிறது. அந்த ஏழுக்குடையவன் தான் செவ்வாய். அவரே உங்களுக்கு விரையாதிபதி. கடந்த காலங்கள் நிறைய விரயமாகியிருக்கும். எவ்வளோ பணம் வந்தாலும் தண்ணி மாதிரி கரைஞ்சு கொண்டே போயிருக்கும். ஏன் காரணம் விரையாதிபதி செவ்வாய். கடந்த மாதம்லாம் உங்களுக்கு நிறைய செலவு, நிறைய எதையோ சமாளித்து முடிஞ்ச வரைக்கும் பண்ணுவீங்க, அது நடக்கும். அது தவிர்க்க முடியாமல் நடக்கும் செலவுகள். விரயஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில். அடுத்த பார்வை பாக்கியஸ்தானத்தின் மீது, ஒன்பதாம் வீட்டின் மீது, தந்தையின் மீது, தந்தை ஸ்தானத்தின் மீது குரு பார்வை. தந்தை மூலமாக சொத்துக்கள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது ஒரு பஞ்சாயத்து வகையில் உங்களை வந்து சேரும். அதை வாங்க எண்ணங்களே இருக்காது உங்களுக்கு. ஆனால் திடீர்னு அதை வாங்கக்கூடிய சூழல்கள் உருவாகும். மாணவர்களுக்கு இந்த ஜென்ம குரு நிறைய ஞானத்தை கொடுக்கும். ரிஷபராசிக்கு அதிபதி அசுரகுரு. அசுரகுரு அதாவது ரிஷபராசி நேயர்கள் கற்பனை மிகுந்தவர்கள். எதையும் பிரம்மாண்டமாக அழகாக ரசிப்பதில் வல்லவர்கள் ரிஷபராசி நேயர்கள். அவர்களுக்கு இயற்கையாகவே அதாவது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உணர்வுகள் அதிகமாக இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க.
திடீர்னு கோவப்பட்டுருவாங்க. கோவப்பட்டு உச்ச நிலைக்கு போயிடுவாங்க. அங்கே தான் சனி பகவான் இவர்களுக்கு பிரச்சனையை உருவாக்குவார். ரொம்ப கூலாக இருக்கணும் ரிஷபராசினியர்கள், அமைதியாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்போவுமே உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நீங்கள் எப்போ ரிஷபராசியில் பிறந்துட்டீங்களோ அன்னிலிருந்து உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய தெய்வம் யார் என்றால், ஒருபுறம் தனாதிபதி பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி புதன் பகவான் மகாவிஷ்ணு பெருமாள், இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானாதிபதி அவர் குரு பகவான். அந்த குரு பகவான் வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம் உங்களுக்கு. குரு பகவானை வழிபட்டால் குறைகள் தீரும், குற்றங்கள் விலகும், குற்றங்கள் விலகும், குறைகள் விலகும், உடல் ஆரோக்கியம் அதாவது கெட்டு போயிருந்தால் சீராகும். நம்ம சுற்றி என்ன நடக்குதுன்றத ஜட்ஜ் பண்ணக்கூடிய இடத்தில் குரு பகவான் அமர்ந்து உள்ளார். 12ஆம் இடத்தில் சுக்கிரன் சூரியன், இப்பொழுது சுக்கிரனும் சூரியனும் ஒன்றாக இணைந்து உள்ளார்கள். அதாவது ராசிக்கு அதிபதியும் விரயஸ்தானத்தில் சுக்கிரனையும், அதாவது இருவரும், அதாவது தேவகுருக்கு சமமானவர் அசுரகுரு. சுக்கிரன் வந்து மறைந்து உள்ளார். மறைந்தால், ராசிக்கு அதிபதி மறைந்தால் மனநிலை பாதிக்கும், தேவையில்லாத சிக்கல்கள் தாமாக தேடி வரும், பொருளாதாரம் பின்னடைவுகள் இருக்கும், சில இடங்களில் பேச்சு காப்பாற்ற முடியாது, நாணயத்தை காப்பாற்ற முடியாது. வரவேண்டிய இடத்துல உங்களுக்கு தர வேண்டியவர்கள் தந்துவிட்டால் அதை நீங்கள் யார் யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ கொடுத்து உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமைத்துக் கொள்வீர்கள். அங்கதான் தடை உண்டாகும். அனுபவத்தை கொடுப்பார் குரு பகவான். குரு ஜென்மத்தில் இருப்பது ராமர் வனவாசம் சென்றது. எல்லாத்தையும் விட்டுட்டு அரசாங்கம், மனைவி, அரண்மனை எல்லாத்தையும் விட்டுட்டு காட்டுக்கு போனார் ராமர் பெருமான். இதை நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. உங்கள் வாழ்க்கை அந்த அந்த ஒரு ராமர் வனவாசம் போனார் என்ற சப்ஜெக்டை இதுக்குள்ளே நம்ம எடுத்துன்னு வரக்கூடாது. நிறைய பேர்களுக்கு அது ராமர் வனவாசம் போனால் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருவோமா, அதுவா இதுவான்னு கேட்பாங்க. உங்கள் வாழ்க்கையை சீரமைக்க குரு பகவான் ஜென்மத்தில் வந்திருக்கிறார். அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உங்களை கொண்டு செல்ல குரு பகவான் வந்திருக்கிறார். குடும்பத்தில் உள்ள சிக்கல்களை தீர்க்க குரு பகவான் வந்திருக்கிறார்.
கடன், நிறைய கடன் சுற்றி இருக்கு அப்படின்னீங்கன்னா நிச்சயமாக அந்த கடனை அடைக்க வீட்டுக்கு வந்துட்டு ஒரு மூட்டை ஃபுல்லாக தங்கத்தை கொடுக்க மாட்டார் குரு பகவான். ஆனால் அதற்கு பதிலாக நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும், தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்தாலும், சுய தொழில் சுய வியாபாரம் செய்து வந்தாலும், அல்லது அரசாங்கத்தில் இருந்தாலும், அரசாங்க பணியில் இருந்தால் உங்களுக்கு சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். சில கூடுதல் பொறுப்புகள், டிரான்ஸ்ஃபர் நீங்கள் எதிர்பார்த்திருந்தீங்கன்னா அது கிடைக்கும். அடுத்தது வந்து உங்களுடைய மேலதிகாரிகள் ஏதாவது லீவ் 6 மாதம் லீவ் போட்டு போயிருந்தாங்கன்னா அந்த பணியையும் நீங்கள் சேர்ந்து கவனிக்க வாய்ப்புகள் உண்டாகும் இந்த நேரம். இதை நல்லபடியாக நீங்கள் எடுத்துக்கங்க. குரு பகவான் சில நெருக்கடிகளை கொடுப்பார். நெருக்கடிகளை கொடுக்கிறார் என்றார் உங்களை சரி செய்ய போகிறார் என்பது அர்த்தம். அதற்கு ஏதுவாக உங்களுடைய சில ஆடம்பர செலவுகளை விட்டுவிடுங்கள். பெண்களாக இருந்தாலும், ஆண்களாக இருந்தாலும், மாணவர்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும். அடுத்து உங்களுடைய நீங்கள் யார் என்று நிரூபிக்க நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதற்குண்டான எண்ணங்களை புத்தியை தீட்டுங்கள், வெற்றி உண்டாகும். ராகு பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ரிஷபராசிக்கு 11ஆம் வீட்டில் ராகு. தனவரவுக்கு வந்தாலும் இப்போ ராசிக்கு அதிபதி அவர் வந்து விரயஸ்தானத்தில் இருப்பதாலும், விரயாதிபதி லாபஸ்தானத்தில் ராகுவோடு அமர்ந்திருப்பதால், விரயஸ்தானாதிபதி அமர்ந்திருப்பதால் அவரே உங்களுக்கு கலத்திரஸ்தானாதிபதியும் செவ்வாய். நிறைய செலவுகள், நிறைய கோபம் வரும், நிறைய கோபம் வரும். எப்படியோ நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், நம்மளால முடியும், நம்ம அடுத்தடுத்து போயிடுவோம் அப்படின்னு போன வருஷம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, அதுக்கு முந்தின வருஷம் முயற்சி பண்ணியிருப்பீங்க, இந்த வருஷமும் முயற்சி பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அடுத்த வருஷம் அது திருவினை ஆகும். இப்போது பாதை வந்து உங்களுக்கு வெற்றி பாதையில் தான் உங்கள் பாதை. அதில் சில தடங்கள்லாம் வரும். ஒருத்தன் வெற்றி பெறுறாங்கன்னா அது ஓட்டப்பந்தயம் பார்த்தீங்கன்னா கூட ஒரு 15 பேர், 20 பேர், 10 பேர், எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரும் உங்களுக்கு வந்து நீங்கள் ஜெயிக்கக்கூடாது, அவங்க ஜெயிக்கணும்னு சொல்லி ஒரு அதுக்கும் அவர்களுடைய சுய வெற்றிக்காக போராடுவார்கள். அப்போ அந்த இடைஞ்சல்கள் நமக்கு வரும். அந்த இடைஞ்சல்கள் தான் இப்போது இருக்கும். உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது. ரிஷபராசிக்கு நிறைய சுப மாற்றங்கள் உருவாகப் போகிறது.
மாணவர்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட போகிறது. திருமணம் ஆகாத வயதில் ஆண்களோ பெண்களோ இருந்தால் திருமணம் நிச்சயம் நடக்கும். மறுமணத்திற்காக காத்து கொண்டிருந்தால் மறுமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு குரு பலம் வந்துவிட்டது. குரு பலம் வந்துவிட்டது. அந்த குரு பலம் செயல்படக்கூடிய மாதங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு 12 மாதம் இருக்குது, 11 மாதம் இருக்குது. அப்போ தான் அந்த குரு சக்தி உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் பிரவேசம் செய்வார். சனி பகவான் 10ஆம் இடத்தில் ஜீவனஸ்தானத்தில் சனி பகவான் அவர் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். 2026 லாபஸ்தானத்தில் சனீஸ்வர பகவான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான், அதாவது ரிஷபராசிக்கும் துலா ராசிக்கும் சுக்கிரனுக்கு ரொம்ப ரொம்ப மிக நெருக்கமான பிடித்தமான நன்மைகளை செய்யக்கூடியவர், செல்வத்தை வாரி வழங்குபவர், 3 தலைமுறைக்கு சொத்துக்களை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். அவர் வந்து இப்போ 10ஆம் இடம்லாம் பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானம் இருந்தாலும் பொதுவாகவே மறைஸ்தானம் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள், நிறைய நன்மைகள் உண்டாகும். அவரே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானாதிபதி சனி பகவானே 10ஆம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இந்த ஸ்தானத்தை விட 10ஆம் இடத்தை விட 11ஆம் இடம் நிறைய, அதாவது உங்களை வந்து ஜொலிக்க வைக்க போகிறார் சனீஸ்வர பகவான். சனி பகவானின் அருள் இருந்தால்தான் மிகப்பெரிய செல்வந்தராக முடியும். இதுதான் நிஜம், உண்மை. சனீஸ்வர பகவான் பார்வைப்பட்டால் அந்த இடம் தரித்திரம், பிரச்சனை, சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி கெட்டு சீரழிந்து போவார்கள் சனி பகவானோட அருட்கடாட்சம் இல்லை என்றால். ஆனால் இப்போ உங்களுக்கு வந்து அது கிடைக்க போகுது. இன்னும் ஒரு அதுக்குண்டான இப்போ ஒரு பில்டிங் வந்து ஆரம்பத்தில் கடக்கால் போட்டு பூமியை நோண்டி போடும்போது அப்படியே அந்த இடம் பார்க்கும்போது அசிங்கமாக இருக்கும். ஆனால் அது கட்டி தீர்மானம் ஆகி அப்படியே நிற்கும் பொழுது அந்த சந்தோஷம் கிடைக்கும். அந்த சந்தோஷம் 2025 உங்களுக்கு கிடைக்கும். அதற்குண்டான ஆரம்பகட்ட வேலைகளை தொடர்ந்து ரொம்ப சிந்திச்சு செய்யுங்க. புதன் பகவானை வழிபடுங்கள். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்கள் உங்களுக்கு வந்து நல்ல சந்தோஷத்தை, மன நிம்மதியை, செல்வத்தை, மகிழ்ச்சியை, நல்ல குடும்பத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல பிள்ளைகளை கொடுக்கக்கூடிய தெய்வம் புதன் பகவான். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம், அதாவது பச்சை துணி ஒரு 50 ரூபாய்க்கு இருக்கும், அது அவ்வளோதான். பச்சை வாழைப்பழம், பச்சை பயிறு, நவ தானியங்களில் புதன் பகவானுக்கு என்று நவதானியங்களில் புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு, பாசி பயிறு என்று சொல்வார்கள். அதை வைத்து அர்ச்சனை செய்யுங்கள், நன்மை உண்டாகும். தீபம் ஏற்றி வழிபடுங்கள். புதனோட அருட்கடாட்சத்தை, செல்வ கடாட்சத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். பெருமாளை வழிபடுங்கள், மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். பார்த்தசாரதி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாளை வழிபடுங்கள். யோகம் உண்டாகும், திருப்பம் உண்டாகும். மாணவர்களுக்கு ஒரு சுபிட்சமான எதிர்காலம் உருவாகப் போகிறது. அதாவது எல்லா மாணவர்களுக்கும் எல்லாமே கிடைச்சிடாது. நல்ல பெரிய பெரிய பணக்காரர்களுக்கு அது கிடைக்கும். ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு மைனஸ் இருக்கும், எந்த ரூபத்திலாவது இருக்கும். ஆனால் இப்போ உங்கள் ராசிக்கு புதன் பகவான் 11ஆம் இடத்தில் நீச்சம் பெற்று உள்ளார். ஒரு சில மறைமுக தடங்கல்கள் இருக்கும். அவையெல்லாம் சரியாக புதன் பகவானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும் மாணவ மாணவிகளுக்கு. இன்னும் அதாவது 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா, வருகிற ஜூன் 1ஆம் தேதி கிட்டத்தட்ட ரிஷப ராசியில் ஜென்மத்தில் புதன் வந்துடுவார், சுக்கிரன் வந்துடுவார், சூரியன் வந்துடுவார். ஏற்கனவே குரு இருக்காரு. அது வந்து ரொம்ப நீண்ட வருடங்களுக்கு பிறகு இது போன்ற ஒரு கூட்டு சேர்க்கை, நன்மை நிறைய நடக்கும். இனிமேல் அதாவது இன்னும் ஒரு மாதத்துக்கு அப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ என்ன இருக்குது, மே, ஜூன், ஜூலைக்கு மேலே உங்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இப்போ நெருக்கடி இருக்கும். இப்போ எப்படி தான் அந்த எப்படி வெயில் காயுதோ, வேர்த்து கொட்டி வெயிலில் அப்படியே அவஸ்தைப்பட்டு வரும் இல்லையா, ரொம்ப எங்கே போனாலும் மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். அது போன்ற நிலைதான் உங்கள் வீட்டில் இப்பொழுது இருக்கும். உங்கள் வியாபாரத்தில், தொழிலில் உங்கள் மனநிலை அப்படித்தான் இருக்கும். ஆனால் அதே வந்து ஜூலை மாதத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சந்தோஷமாக எப்படி மழை வந்து ஒரு எல்லோருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும், அது போன்ற மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது ரிஷபராசினியர்களுக்கு. ஆஞ்சநேயர் பகவானை விடாதீர்கள். எப்போவுமே ரிஷபராசினியர்கள் ஆஞ்சநேயர் பகவானை வழிபட்டால் நோய்கள் விலகும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு வெற்றிலை மாலை போட்டு அர்ச்சனை செய்யுங்கள். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ராம ஓம் ஸ்ரீ ராம் ஓம் பாருங்க, ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராம நாம வரானானேன் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் ஸ்ரீ ராமஜெயம் என்ற ஸ்லோகம் சொல்லுங்கள். அப்படி அது சொல்ல வரலன்னா ஸ்ரீராமஜெயம் என்று சொல்லிவிட்டு காலைல எந்திரிக்கும் போதும் ஸ்ரீராமஜெயம், படுக்க போகும்போது தூங்க போகும்போதும் ஸ்ரீராமஜெயம் சொல்லிவிட்டு தூங்குங்க, நல்லது நடக்கும். லட்சுமி நரசிம்மன் யோக லட்சுமி நரசிம்மருக்கு அரளிப்பூ அர்ச்சனை, துளசி அர்ச்சனை, ஏலக்காய் மாலை போட்டு ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் மிருத்யும் மிருத்யும் நமாம் யகம் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த ஸ்லோகம் பண நெருக்கடியை தீர்க்கும், கணவன் மனைவி பிரச்சனையை தீர்க்கும், எதிரிகள் விலகுவார்கள். நரசிம்மர் தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார் நரசிம்மர். ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். எதுவும் நிரந்தரம் அல்ல, எல்லாமே மாறப்போகுது. உங்க ராசிக்கு கலத்திர ஸ்தானாதிபதி ஏழுக்குடையவன் யார் என்றால் முருகப்பெருமான். ரிஷபராசினியர்கள் முருகப்பெருமானை வழிபட்டால் குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் நன்மைகள் உண்டாகும். சில சிக்கல்கள், சில மனத்தாங்கல்கள், வேதனைகள், ஈகோ, நீயா நானா அப்படின்ற ஒரு ஈகோ அப்படி இருந்ததுன்னா அதெல்லாம் முருகப்பெருமானை வழிபட்டால் இருவர் மனதையும் சரி செய்து கோயிலிலிருந்து நீங்கள் வெளி செல்லும் பொழுது உங்களுக்கு உங்கள் இதயத்தில் அன்பை புகட்டி நீங்கள் ஈகோவை விட்டுட்டு சந்தோஷமா வாழுங்க சொல்லி வாழ்த்தி அனுப்புவார். அதுதான் கோயிலுக்கு போயிட்டு வர்றது. முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும். முருகப்பெருமானை வழிபட்டால் செய்வினை சூனியம் யார் எது உங்களுக்கு நீங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்பட்டவர்கள் எல்லாம் கந்திஷ்டி ரொம்ப பெருசாக சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்க அப்படியெல்லாம் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டா அதெல்லாம் விலகிவிடும். ரிஷபராசினியர்கள் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாக நீங்கள் வந்து புதன் பகவானை வழிபடுங்க, பெருமாளை வழிபடுங்க, முருகப்பெருமானை வழிபடுங்க, ஆஞ்சநேயர் பகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். தன்வந்திரி பெருமாள் வயதில் மூத்தோர்கள் நிம்மதி உண்டாக, வீட்டில் பிள்ளைகள் யாரும் வாரிசுகள் யாரும் கஷ்டப்படாமல் இருக்க தன்வந்திரி பெருமாளை வழிபடுங்கள். யோகம் உண்டாகும், நன்மைகள் உண்டாகும், தீர்க்க ஆயுள் ஆரோக்கியம் உண்டாகும். ரிஷபராசினியர்களுக்கு பொறுமை அவசியம், பொறுமை அவசியம். நிதானமாக சிந்தித்து எதை நாம் செய்கிறோம், எதை நாம் செய்யக்கூடாது என்று கொஞ்சம் உங்களுக்குள்ளேயே, ஏன்னா உங்களுக்கு வந்து நீதிபதி நீங்கள் தான், உங்களுக்கு நீதிபதி. மற்றவங்கெல்லாம் நீதிபதியாக இருந்து எது சொன்னாலும் உங்கள் மனசுக்கு ஏறாது. ரிஷபராசி நேயர்களுக்கு இது ஒரு இது, அவங்க தான் அவங்க நீதிபதி, அதாவது அவங்களே தான் வக்கீல், வாதாடுற வக்கீலும் அவங்க தான், அந்த கூண்டில் நிற்கிறதும் நீங்கள் தான், உங்களுக்கு எல்லாமே நீங்கள் தான். அப்போ நீங்களே வந்து ஒரு கற்பனை பண்ணி என்ன நாம் செய்தோம், ஏன் இந்த நிலை அப்படின்றத யோசனை பண்ணுங்க. இனி என்ன செய்ய வேண்டும் என்பதை நீதிபதியாக இருந்து நீங்களே அந்த முடிவு எடுங்க, நல்லதே நடக்கும். சிவராசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக சுக்கிர பகவான் அருள் புரியட்டும். சுக்கிர பகவான் அருளால் உங்கள் வாழ்க்கை, சுக்கிரன் என்றால் வைரம், வைரத்தை பார்த்தால் ஜொலிக்கும். வைரம் 1000 10,000 ஆண்டுகள் ஆனாலும் தேயாது. உலகத்தில் எல்லா பொருளுக்கும் தேயும் தன்மை உண்டு, ஆனால் வைரத்திற்கு அது கிடையாது. சுக்கிரன் அதுதான். அந்த சுக்கிரன் வைரம் போன்ற குணம் கொண்ட நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கெட்டது விலக சுக்கிர பகவானை வழிபடுங்கள். ரங்கநாதர், ஸ்ரீரங்கநாதர் படுத்துட்டு இருப்பார், பாம்பு மேலே படுத்துட்டு இருப்பார், சயன கோலத்தில் இருப்பார். அவர்தான் திருச்சி ரங்கநாதர். வருடம் ஒரு முறை சென்று வாருங்கள். அல்லது திருச்சி ரங்கநாதரை உங்கள் கார்லேயோ இல்லை நீங்கள் உங்கள் பைக்லேயோ உங்கள் பர்ஸில் ஃபோட்டோ வச்சுங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். கெட்டதை அகற்றி விடுவார் பெருமாள், நல்லதே நடக்கும். உங்கள் எல்லோருக்கும் நன்மை உண்டாகட்டும், மகிழ்ச்சி உண்டாகட்டும். உங்களுக்கு சதி செய்பவர்கள் யாராம் இருந்தாலும் உங்கள் காலடியில் சரணாதிகதி அடைவார்கள். அடுத்தவர்கள் பிரச்சனையில் அதிகம் கவனம் செலுத்துபவர்கள், அதாவது நல்லது செய்ய எண்ணங்கள் துடிக்கும் உங்களுக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் தேவையில்லாமல் உங்களுக்கு கெட்ட பேர் வந்துடும். ஏன்னா ஜென்ம குரு. இனிமேல் நன்மை உண்டாக சுக்கிர பகவான் அருள் புரியட்டும், முருகப்பெருமான் அருள் புரியட்டும். உங்கள் வாழ்வில் வசந்தம், நிம்மதி, ஆரோக்கியம், தீர்காயில் உண்டாக விநாயகப் பெருமான், அப்பன் விநாயகப் பெருமான். சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியோயாய சர்வ குணபாய சாந்தகே. அந்த விநாயகப் பெருமான் அருளால் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் வரட்டும். வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.